உன் சாமியே சரணம் ஐயப்பா. ஐயப்பனை தேடி நாடி ஓடி வரக்கூடிய கோடான கோடி ஐயப்ப பக்தர்களுக்கு வணக்கம். ஐயப்ப சாமிகிட்ட மாலை போறதுக்கு முன்னாடியே ஐயப்பா நான் நினைச்சது இந்த விஷயங்கள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் ஒருவர்கள் தன்னுடைய லட்சியத்திற்காகவும் தன்னுடைய செயல் வெற்றி பெற வேண்டும் என்று மாலை அணிகிறார்களோ அவர்கள் முறையான விரத முறைகளை கடைபிடிப்பது மட்டுமல்லாமல் இந்த விஷயத்திற்காக ஒரு ஐம்பது சதவீதமாவது நீங்கள் தன்னம்பிக்கையோடு உழைக்க வேண்டும். அதே போல ஐயப்பனிடம் ஒரு விஷயம் வேண்டும் என்று வேண்டிக் கொண்ட பிறகு அந்த விஷயங்கள் நடைபெறும் அந்த ஒரு வருடத்திற்குள்ளாக வேற எந்த சுவாமிக்குமே மாலை அணியக்கூடாது. அப்படியே மாலை அணிந்தாலும் அந்த சாமியிடம் போயிட்டு இதே வேண்டுதலையும் வைக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு ஐயப்ப பக்தர்கள் அப்படிதான் செய்யறாங்க. என்னைக்கு ஓம் சக்திக்கு மாலை போட பக்தர்கள் ஆரம்பிச்சார்களோ அப்போதுல இருந்தே ஐயப்பன் சாமியுடைய விரத முறைகளும் ஐயப்ப சாமியுடைய செயல்பாடுகளும் டோட்டலாவே மாறிடுச்சு. முக்கியமா சொல்லிக்கிட்டீங்கன்னா இங்க ஐயப்பன்ட்ட என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அதே வேண்டுதல் தான் போயிட்டு அடுத்த சாமிகிட்ட வைக்கிறாங்க. அப்படியே சமயபுரத்துக்கு மாலை போடுறாங்க, அப்படியே முருகருக்கு மாலை போடுறாங்க, அப்படியே ஓம் சக்திக்கு மாலையை போடுறாங்க. ஐயப்பன் ஒரு துஷ்ட தேவதை. ஐயப்பனை நம்பி மாலை போட்டுட்டீங்கன்னா அந்த விஷயங்களும் உங்களுக்கு ஒரு வருஷத்துல கண்டிப்பா நீங்க நினைச்சதை நிறைவேறும். அதுக்காக நடைமுறைக்கு ஒத்து வராத விஷயங்கள்லாம் ஐயப்பன்ட்ட கேட்கக்கூடாது. பேராசை பத்தி கேட்கவே கூடாது. எனக்கு அவ்வளவு பணம் வேணும், இவ்வளவு பணம் வேணும், அவ்வளவு கோடி வேணும்லாம் கேட்கக்கூடாது. ஐயப்பனுடைய சக்தி மிகப்பெரிய ஒரு சக்தி. ஐயப்பன் சுவாமிக்கு மாலை அணிவர்களுடைய முக்கியமான நிறைவேறக்கூடிய கோரிக்கை என்னன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமா சொல்லிக்கிட்டீங்கன்னா ஐயப்பன் சன்னதிக்கு இன்னைக்கு பல கோடி பக்தர்கள் வருவதற்கு ஒரே காரணம், குழந்தை எனக்கு இல்ல ஐயப்பா, நீயும் ஒரு குழந்தை தான், உன்ன மாதிரியே எனக்கு ஒரு குழந்தை வந்து பிறக்கணும், நீ தான் அதுக்கு அருள் புரியணும்னு சொல்லிட்டு ஐயப்பன்ட்டு வேண்டிக்குவாங்க. அதுக்குதான் மூணாவது வருஷம் மாலை போட்டுக்கிட்டு போற சாமிகள் கயித்துல வந்து மணி கட்டிக்கிட்டு போவாங்க. அந்த மணியை ஐயப்பன் சன்னதியில போயிட்டு வச்சுட்டு அங்க கும்பிட்டுட்ட பிறகோ இல்ல வேற யாராவது அந்த மணியை கட்டினாங்களோ அந்த மணியை பறிச்சு எடுத்துட்டு வந்து மலைக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு வீட்டுல விரதங்கள் செஞ்சு அந்த மணியை குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மணியை யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு அடுத்த வருஷம் கார்த்திகை மாசம்னா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை இருக்கும். இது வந்து ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை நம்முடைய ஐயப்பனுடைய சக்தி. ஐயப்பனிடம் மாலை போட்டு கொண்டு போகக்கூடிய பக்தர்களுடைய நிறைவேறக்கூடிய உண்மையான நியாயமான, யார் சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுதான் குழந்தை வரம் கொடுப்பதில் ஐயப்பனுடைய மிகப்பெரிய ஒரு வரலாற்று சக்தி. அதனால ஐயப்பனிடம் வேண்டுதல் வைக்கக்கூடிய நண்பர்கள், தோழர்கள் அந்த ஒரு வருட காலங்களுக்கு வேற எந்த சாமிகளுக்கும் மாலை அணிந்து கொண்டு போகக்கூடாது. அப்படி செல்வதனாலும் அவருடைய விரதம் தடைப்படும்.
அதனால் ஐயப்பனுடைய மகிமையை புரிந்து கொண்டு ஐயப்பனுக்கு மாலை போடுகிறோம் என்றால் ஐயப்பனை மட்டுமே மனதார நினைத்து மாலை போடுங்கள். ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டுட்டு ஒரு வேண்டுதல் அங்கேயும் சுத்திட்டு திடீர்னு இன்னொரு சாமிக்கு போட்டுட்டு எல்லா இடத்துலயும் போயிட்டு நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது சுவாமிகள் சரியாக இருக்குமே தவிர உங்களுடைய மனநிலைகள் மாறுபடும். தெய்வங்கள் சரியாக இருக்கும், ஆனால் உங்களுடைய மனநிலை மாறுபடும். இந்த தெய்வத்திட்ட வேண்டணும், அந்த தெய்வத்திட்ட வேண்டணும்னு சொல்லிட்டு மன உளைச்சல் ஏற்படுமே தவிர உங்களுடைய ஆசைகள் நிறைவேறாது. அதனாலதான் நம்ம தெய்வத்திட்ட எந்த அளவுக்கு வேண்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் நம்முடைய மனநிலையும் அந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து பொறுத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். அதற்கு நியாயமான முறையில் ஐயப்பனை வணங்க வேண்டும். ஆகையினால ஐயப்ப பக்தர்கள், ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய பக்தர்கள், ஐயப்பனிடம் வேண்டுதல் அதாவது கோரிக்கை வைத்து மாலை போடக்கூடிய பக்தர்கள் பொறுத்திருந்தால்தான் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதற்குள்ளாக மற்ற கடவுளிடம் போயிட்டு கையேந்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. நினைத்ததை நடத்தி கொடுப்பவன் சபரிமலை ஐயப்பன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உன் சாமியே சரணம் ஐயப்பா.